வரகுணபாண்டியன் தமிழகத்தை கிபி எழுநூத்தி தொண்ணூத்தி இரண்டு முதல் எண்ணூத்தி முப்பத்தி ஐந்து வரை ஆட்சி செய்தான். பக்திக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் வரகுணபாண்டியன். இவருடைய கதையை கேட்டால் இப்படியும் பித்து பிடித்தவர் போல பக்திமான் இருக்க முடியுமா என்று வியக்கத் தோன்றும். ஒன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வரகுண பாண்டியன் மாபெரும் சிவன் பக்தன் என்பதை பட்டினத்தார் பாடல், மாணிக்க வாசகரின் திருக்கோவையார், தளவாய்புரம் செப்பேடுகளில் காணலாம். திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை இதில் வரகுணன் செய்த வியப்பான பக்தி விஷயங்கள் வருகின்றன. ஒரு திருடனை கையும் களவுமாக பிடித்து வந்து வரகுண பாண்டிய மன்னர் முன்னர் நிறுத்துகின்றனர் காவல்காரர்கள். திருடனின் நெற்றியில் விபூதி இருப்பதை பார்த்து விடுகிறார். உடனே அவனை விடுதலை செய்ய உத்தரவிடுகிறார். இரவில் நரிகள் ஊளையிடுகின்றன. இவை அனைத்தும் அரன் நாமத்தை உச்சரிப்பது போல இவர் காதில் விழவே அனைத்துக்கும் சால்வை போர்த்த உத்தரவிடுகிறார். குளத்தில் வாழும் தவளைகள் கத்துகின்றன. அவை அனைத்தும் சிவன் பெயரை உச்சரிப்பதாக எண்ணி குளத்தில் பொன்னையும் பூவையும் தூவ உத்தரவிடுகிறார். ஒரு நாள் சிவன் கோயில் வளாகத்தில் ஒரு மண்டை ஓடு கிடந்தது. அதை பார்த்த மன்னன் வணங்கினான். என்ன புண்ணியம் செய்தனை இப்படி சிவன் கோயிலில் தலை கிடக்க எனக்கும் இக்கதி வர வேண்டும் என்றான் வரகுணன். வேப்பம் பழங்கள் கீழே விழுந்து பாதி மணலிலும் பாதி வெளியிலும் கிடந்தன. அவைகள் அனைத்தும் சிவலிங்கம் போல தோன்றவே அவைகளுக்கு விதானம் அமைக்க உத்தரவிட்டான். ஒரு நாள் நாயின் மலத்தை கோவிலில் பார்த்தவுடன் மன்னன் என்பதையும் மறந்து தானே அதை சுத்தப்படுத்தினான். மன்னர்கள் பல நாடுகளின் மீது படையெடுத்து வெற்றி கிடைத்தால் தோல்வியடைந்த நாட்டில் அந்தபுரத்தில் உள்ள பெண்களை மன்னரிடம் ஒப்புவிப்பர். அவன் விரும்பிய பெண்களை மணப்பான். இப்படி வேற்று நாட்டு பெண்களை அவனிடம் அழைத்து வந்தபோது இவ்வளவு அழகானவர்கள் சிவன் கோயில் சேவைக்கே உரியவர்கள் என்று அனுப்பி வைத்தான் வரகுணபாண்டியன். வரகுணன் ஆட்சி பற்றி திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், தளபதி சமுத்திரம், கழுகுமலை, ஏர்வாடி ஆகிய ஊர்களில் முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு ஆட்சி ஆண்டு கல்வெட்டுக்கள் உள்ளன. நாற்பத்தி மூணு ஆண்டுகள் ஆட்சி புரிந்த வரகுணன் கிபி எண்ணூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இறந்தான்.